கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் தொகுதி காயனூர் ஊராட்சி. இரண்டு நாட்களுக்கு முன்பு இடைவிடாத மழை பெய்து வந்தது. அந்த மழையினுடைய நீரின் பெருக்கம், அதே மாதிரி சாத்தனூர் அணையிலிருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது கனஅடி தண்ணி திறந்து விடப்பட்டதாக தகவல். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மழை நீர், ரெண்டாவது வந்து அந்த அணையில் இருக்கிற ரெண்டு நீரும் சேர்ந்து கொண்டு மடுவை வந்து பார்த்திங்கன்னா துருந்து ம துருத்துதாத காரணமாக பள்ள பகுதியில் வந்து அந்த தண்ணி வயல் பகுதியில் புகுந்துருச்சு. பாருங்கள், இது ஃபுல்லாகவே மூழ்கிடுச்சு இந்த தண்ணியெல்லாம். இங்கே ஒரு கோயில் ஒன்று கட்டிட்டு கட்டிட்டு இருந்தாங்க. இன்னும் கும்பாபிஷேகம் முடியல. அதெல்லாமே பார்த்தோன்னா அருந்து ஃபுல்லாகவே விழுந்து போச்சு. இது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற ஆக்கிரமிப்பாளர் தான் இங்கே நிலத்தை வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மடுவை துருத்து நிலமாக்கி கொண்டு கொண்ட அவங்களே வந்து பயன்படுத்திக்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா இந்த மடுவில் மோட்ரு போட்டு தண்ணி உறிஞ்சுவதும் இது போன்ற அவர்கள் மட்டுமே பயன்படுத்திக்கிறாங்க. இந்த இங்கே இருக்கிற நிலம் வச்சுருக்கிறவங்க மட்டும்தான் அந்த மாதிரி வேலை பண்ணுறாங்க. இதில் இருக்கிற தண்ணி உறிஞ்சி நிலத்துக்கும் பாசிக்கிறாங்க, இந்த மடுவை துருத்து நிலமாக ஆக்கிறாங்க. இந்த மடுவை து ஆக்கிரமிப்பு பண்ண காரணத்தால் தான் இந்த மழைநீர் போவதுக்கு வழி இல்லாமல் நிலத்தில் வந்து தண்ணி வந்து பாய்ஞ்சிச்சு. அதான் காரணம். இது பெரிய மழையோ இல்லை பெரிய சேதம் இதுவெல்லாம் கிடையாது, பெருமழையெல்லாம் கிடையாது, ஒரு மிதமான மழை தான். இந்த தண்ணி வந்து போகிறதுக்கு வழி இருந்தால் இவ்வளோ பெரிய பாதிப்பு வந்திருக்காது. இவ்வளோ பெரிய பாதிப்பு வந்து பார்த்தோன்னா அங்கே பிரிட்ஜுக்கு அண்டாண்ட பார்த்தோன்னாக்கா அது வந்து மூங்கில் திருப்பட்டிலேருந்து மணலூர்பேட்டைக்கு போகக்கூடிய ஒரு பிரதான சாலை அது. அந்த இடத்துல பார்த்தோன்னா அந்த மேம்பாலம் மொழி இது வரைக்கும் என் வயசுக்கு நான் பார்க்கல. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா அது கட்டப்பட்டு ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு. அது மொழி தான் இது வரைக்கும் சரித்திரம் கிடையாது அந்த மடுவு. அந்த மேம்பாலம் மொழியுதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற நிலம் வச்சுருக்கிறவங்களாம் ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த மடுவை வந்து கல்லை கொட்டி மண்ணை கொட்டி துருத்து நிலமாக்கினாங்க. தண்ணி வந்தால் அது என்ன பண்ணோம், பள்ளத்தையும் மூடிட்டா இது பண்ணால் அது என்ன பண்ணோம், பள்ளம் இருக்கிற இடத்துக்கு தான் தண்ணி வந்து அடுத்தது பா பாய ஆரம்பிக்கும். அப்படி தான் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த முனியப்ப நகரில் இருக்கிற அந்த கோயிலில் மூழ்கி அங்கே இருக்கிற மாடெல்லாம் ரெண்டு மாடுகள் மாட்டி இழுத்துட்டாங்க. அப்படி இருந்து ஒரு கன்று குட்டி வந்து இறந்து போச்சு. ஒரு ஒரு ஆக்கிரமிப்பு பண்ணுறதால ஊரே அழிய நிலைமைக்கு இருக்குது. இதை நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மாவட்ட ஆட்சியர் சுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கு புகார் கொடுத்தேன். நடவடிக்கை எடுத்தாங்க. ஆனால் என்ன பண்ணாங்கன்னா தேர்தல் காரணம் காட்டினாங்க. நாடாளுமன்ற எலெக்ஷன் முடிட்டோம், நான் முடிச்சிட்றேன்னாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா நாடாளுமன்ற எலெக்ஷன் உடனே சட்டமன்ற எலெக்ஷன் காமிச்சாங்க, அதுக்கும் பொறுத்தேன். அடுத்தது என்ன பண்ணாங்கன்னாக்கா ஊராட்சி ப பஞ்சாயத்து எலெக்ஷன் முடிட்டேன்னாங்க. கடைசியாக செயலாளரும் மாறிட்டு போயிட்டார். ஆனால் மாவட்டமும் பிரிச்சுட்டாங்க. இப்போ நான் கொடுத்த புகார் வந்து என்ன ஆகிப்போச்சு, நீர்த்து போச்சு. அன்றைக்கே வந்து இது நடவடிக்கை எடுத்திருந்தால் இவ்வளோ பெரிய பாதிப்புக்கு கண்டிப்பாக ஆயிருக்காது.
இதே போல் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே வந்து இந்த ஆக்கிரமிப்பாளர் என்ன பண்ணுறாங்கன்னா, புகார் கொடுத்த உடனே அந்த புகாரை கொடுத்தவர் மீது எப்படி தாக்குதல் நடத்தலாம், எப்படி வன்மத்தை வந்து தூண்டலாம், எப்படி கலவரத்தை தூண்டலாம், அந்த மாதிரி யோசனை தான் கையாளுறாங்க தவிர, நாம் துருத்துனாக்கா இது ஒரு பெரிய பாதிப்பு உண்டாகும், வறட்சி காலத்தில் தண்ணி இல்லாமல் போகும், குடி கூட தண்ணி இல்லாமல் போவோம், மழை காலத்தில் வந்து சேதாரம் ஏற்படும், அந்த சுய அறிவு கூட இல்லாத வன்மத்தை கக்குவது, சாதி வரியை தூண்டுவது, இப்படி போன்ற போக்கை கடைப்பிடிக்கிறாரே தவிர ஆக்கிரமிப்பு அகற்றுவதற்கு ஒருபோதும் அவர் ஒப்புக்கொள்ளலை. அதுக்கு வந்து என்னன்னாக்கா, இப்போ இது மூலிமா நான் என்ன சொல்ல வரேன்னா, தமிழக அரசு ஒன்று சமூக ஆர்வலர்களை பாதுகாக்க தனி சட்டம் இயற்ற வேண்டும். அப்படி இல்லைன்னா தமிழக அரசே முன் வந்து அந்தந்த கிராமத்தினுடைய வருவாய் அலுவலர்களை கணக்கெடுத்து எங்கெல்லாம் நீர்நிலை புறம்போக்கு இருந்தது, எங்கெல்லாம் பாசன கால்வாய் இருந்ததோ கணக்கெடுத்து அவற்றை அகற்றுவதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும். தமிழக அரசுகிட்ட இந்த ஆக்கிரமிப்பாளர்கள் எந்த விதத்திலும் மோத முடியாது. இப்போ தனிப்பட்ட ஒரு மக்களோட மக்களாக இருந்து நம்ம ஒரு பிரச்சனை கையில் எடுத்தோம்னா கண்டிப்பாக சாதி ரீதியாகவும் அவர்கள் வந்து வன்மத்தை கக்க கலவரத்தை தூண்டுறதுக்கு முயற்சிக்கிறாங்க. அதே போல் சிலர் வேறு மாதிரியும் பிரச்சனை கொண்டு வராங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு சமூக ஆர்வலர்ன்ற முறையில் சமூக ஆர்வலரை பாதுகாக்கிறதுக்கு தனி சட்டம் இயற்றுங்க. அப்படி இல்லைன்னா தமிழக அரசே மக்களுடைய நலனை கருதி ஆக்கிரமிப்பு நீர்நிலை புறம்போக்கு ஆக்கிரமிப்பு அகற்றி கொடுக்கணும்னு இதன் மூலிமா கேட்டுக்கொள்கிறேன். இல்லைனாக்கா ஊர் அழிவதற்கான அதிக சாத்தியக்கூறுகள் உருவாக்கிட்டாங்க. அதுக்கு காரணம் இதை மடுவு. அங்கே பார்த்தோன்னா குள்ளகா மடுன்னு ஒரு மடு இருக்குது. இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அந்த குள்ளகா மடுவெல்லாம் சுத்தமாகவே காவ அங்கே வந்து மடுவே கிடையாது. ஒரு மூணு மோட்டர் அளவுக்கு தண்ணி பாயிற அளவுக்கு தான் காவை விட்டு வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அங்கே இருக்கிற ஆக்கிரமிப்பாளர்கள் வந்து போட்டி போட்டு கொண்டு அதெல்லாம் துருத்துட்டாங்க. ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் அப்படியே நெடுக்கவே துருத்துட்டாங்க. அதனால் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, தமிழக அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும். இவர்கள் மீது இந்த ஆக்கிரமிப்பாளர்கள் வந்து கலவரத்தில் ஈடுபட்டாலும் ஆக்கிரமிப்பாளர் சமூக